சகோதர சகோதரிகளே, இரண்டாம் வருகை எப்படிப்பட்டதாக இருக்கும்? கொஞ்ச காலமாகவே நிறைய சபைகளில் இதை பற்றித்தான் அதிகமாக பேசப்படுகிறது. மக்கள் கூட்டம் குறைய தொடங்கிவிட்டால் உடனே இரண்டாம் வருகையை பற்றி பேசிவிடுவது. ஏன் தெரியுமா? அதில் தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நம்ம மக்களும் பயந்து போய் உடனே ஓடுவார்கள். அதுக்கு தான் எல்லாம் கூட்டத்தை வரவழைக்கிறது தான். அந்த காலத்தில் இந்த கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்கேன். பேக்கோட போய் பெரிய கூட்டம் நிற்கும் சுற்றி. ஒருத்தன் இப்படித்தான் பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடுவேன். பாம்பு ஒரு பெட்டியில் வச்சுருப்பேன், கீரி பிள்ளையை அங்கனக்குள்ளே ஒரு ஆணி அடித்து அதில் கட்டி போட்டிருப்பேன். அந்த கீரி பிள்ளை அப்படியே துள்ளிக்கிட்டு தெரியும். இவன் எப்படித்தான் அனௌன்ஸ் பண்ணுவான், வாங்க சார், கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை சண்டை சண்டை, கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை, இப்போ பாருங்க அருமையாக நடக்க போகுது, கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை சண்டை, இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நாங்களும் 5 மணிக்கு போய் நின்னவேன். நான் படிக்கிற காலத்தில் பேக்கையும் சுமந்துக்கிட்டே வேற நிற்கிறேன். 9ஆம் கிளாஸ். பார்க்குறேன் பார்க்குறேன், 6 மணி ஆகி போச்சு மக்களே, பொழுது அடைய ஆரம்பிக்க போது, இன்னமும் கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை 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 அப்படின்ட்டு அந்த பெட்டியை கறந்து தாட்டுவேன். பாம்பு உள்ளே இருக்கும், பூட்டிடுவேன். திரும்பி சண்டையே விட மாட்டேங்கிறான். அவன்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு பாம்பு, அதை சண்டைக்கு விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, கீரி கருக்குன்னு கடிச்சு போட்டுரும். ஏன்னா அது பல்லு புடுங்கின பாம்பு. கடிச்சு போட்டுருச்சுன்னா அடுத்து மறுநாள் பொழப்புக்கு வழி இல்லை. அதனால இப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்பார். இதை பார்த்துட்டு நான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி திங்கிறதுக்கு 10 பைசா கொடுத்து விடும். அந்த 10 பைசாவை பாக்கெட்டில் வச்சு பத்திரமா வச்சு உண்டியல் சேர்க்கறதுக்கு வச்சுருக்கேன். வாங்கி கூட திங்காமல் 10 காசு பையில் இருக்குது. நான் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன். 1 மணி நேரம் நினைக்கிறேன், சண்டை விடலை. சரி லேட் ஆகுது, வீட்டுக்கு போனால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கிளம்ப போனேன். அப்போ சொன்னேன், சார் போகும்போது கையில் இருக்கிற காசை போட்டுட்டு போ சார், இல்லை போகிற வழியில் ரத்தம் கக்கி சாவ சாவ சாவ. வீட்டில் போன உடனே ரத்தம் கக்கணும்னா எங்கே போய் என்னத்தை தின்னேன்னு வேற அடிப்பாங்க நம்மளை. இதனால் என்ன செய்யறதுன்ட்டு பாக்கெட்டில் இருக்கிற 10 பைசாவை தூக்கி போட்டுட்டு தான் போனேன்.
இப்படி ஏதாவது சொன்னாதான் காரியம் நடக்கும். இதுக்காக இந்த ரெண்டாம் வருகையை ஒன்றை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இரண்டாம் வருகையை ஆண்டவர் பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. Praise the Lord. அம்மா வீட்டை விட்டு வெளியில போகும்போது பிள்ளைய மட்டும் விட்டுட்டு போறீங்க. பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போவீங்க, டே பத்திரமா இருக்கணும், சூதானமா இருக்கணும், யாராவது வந்து கதவை தட்டுவேன், கதவை சத்தமா திறக்காத, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த தோட்ட பகுதிக்கு போவாத, அதுக்குள்ள ஏதாவது பூச்சி ஒட்ட கிடக்கும், அது அதுக்கு போட்டு தள்ளிரும், எதையாவது கல்லை புரட்டாத, கல்லுக்குள்ள தேரை நிற்கும், கல்லுக்குள்ள தேள் நிற்கும், கல்லுக்குள்ள பூரா நிற்கும், ஏதாவது கடிச்சிருச்சுன்னா நாளைக்கு சொறி சரங்கு வந்துடும், இல்லைன்னா ஆயில நுறையா தள்ளி செத்தாலும் செத்து போவ, இவ்வளவும் சொல்லுவான். இது எல்லாமே பிள்ளைய பயமுறுத்துறதுக்கா பாதுகாக்கிறதுக்கா? சத்தமா சொல்லுங்க மக்களே. பாதுகாக்கத்தான். ரோட்ல போகும்போது பார்த்து போ, சைட்லே போ, நடு ரோட்ல போவாத, லாரி கீரி ஓடிருமா, அடிச்சு போட்டுரும். இது பிள்ளைய பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பாதுகாக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. பிள்ளைக்கு நம்பிக்கை ஊட்டுறாங்க, சைட்லே போனா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. Praise the Lord. இரண்டாம் வருகையினப்ப ஆண்டவர் வருவார். அப்படி வரும்போது என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் நடக்கும்? வான்கோள்கள் அதிரும். அதிர்தா அதிரலையா? இப்ப அதிருதா அதிரலையா? எங்க அதிருது? வான்கோள்கள் அதிருதா அதிரலையா? அதிருதா? எங்க? நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வான்கோள்கள் அதிரும், பூமி நடுங்கும், எல்லாம் நடக்கும், கண்டமானைக்கு நடக்கும். எங்க நடக்கும்? உங்க வீட்டிலேயே நடக்கும். இவ்வளவு நடக்கும். நடக்க போனா இதெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த நேரத்திலையும் கடவுளை மையமாக கொண்டு நீ நிற்பாய் என்றால் நீ மகிமையை மாட்சிமையை மனுமகனை காண்பாய் என்றுதான் ஆண்டவர் அர்த்தம் சொல்றார். புரிஞ்சுக்கோங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு நடக்க போகுது, அதுக்குள்ள நம்ம செத்து போயிருவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம தப்பிச்சிருவோம், நம்ம பேர புள்ளதான் என்ன கதி ஆக போறானோன்னு யோசிக்காதீங்க. தினமும் நமக்கு மானிட மகன் நம்மிடத்திலே வருகிறார். ஆண்டவர் தினம் வர்றாரா? ஆண்டவரே சொல்லியிருக்கார்ல, மத்தேயு நற்செய்தி 28:20 சொல்லப்படுது, இதோ உலகம் முடிவு வரை பிற அப்ப எப்பதான் வருவார்? எப்பயும் நம்மளோட தானே இருக்காரு, நம்மளோட தான் இருக்காரு. நம்ம உணர்ந்து கொள்வதற்கு இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதிரும் நீங்களே சொல்லுவீங்க, அப்பா ஆளு வீட்டுக்கு வந்தாருன்னா வீடு சொல்லுங்க சொல்லுங்க மக்களே ஆகுது, ரெண்டு ஆகும். மானிட மகன் வருவதற்கு முன்பாக இதெல்லாம் நடக்கும். நம்மளை சோதிக்கத்தான், வேற ஒன்றும் கிடையாது. பூமி அதிரும், வீடே அதிரும், வான்வெளி கோள்கள் அதிரும். இதெல்லாம் அந்த கடைசி காலங்களை யோசிக்கிற விட டெய்லி நம்ம வாழ்க்கையில நடக்குது. நடக்கிற இடங்களிலெல்லாம் நிலைத்து நிற்கணும். பிரதர் வந்து அழகா சொன்னாங்க, முதல் வாச அந்த முன்னுரையில சொன்னாங்க, ரொம்ப அழகா சொன்னாங்க பாருங்க. அந்த நாட்களிலெல்லாம் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் என்ன செய்யணும்? நிலைச்சு நின்றுங்க, நிலைச்சு நின்றுங்க. Praise the Lord. ஏதோ தியானத்துக்கு வந்தோம், ஏதோ பூசைக்கு வந்தோம், முடிச்சிட்டோம், நமக்கு மோட்சம். இது டிக்கெட் மட்டும்தான். இந்த இடத்துல டிக்கெட் மட்டும்தான் விநியோகிக்கப்படும். பிக்சரு நீங்க தான் இனிமேல் பார்க்கணும். வீட்டுக்கு போங்க, பிக்சர் ரெடியா இருக்கு. இங்க பெற்ற அருளை வாழணும் மக்களே. இங்க பெற்ற அருளை என்ன செய்யணும்? வாழணும். நிலைச்சு நிற்கிறவனுக்கு மீட்பு உண்டு. உங்களுக்கு உலகத்தில் துன்பம் உண்டு, துயரம் உண்டு, வேதனை உண்டு. ஆண்டவர் ஏமாத்தெல்லாம் செய்யல. உனக்கு எதுவுமே நடக்காது, நீ எல்லாம் நல்லாயிருவ, இல்ல இல்ல, ஆண்டவர் சொன்னார் உனக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் கடைசி வரை நிலைத்திருக்கிறவன் மீட்கப்படுவான். அதுதான் இயேசுவை காண்கிற வழி. நான் எல்லாம் எங்கே போனாலும் கேள்வி கேட்பேன். இந்த கேள்வியை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். கேட்கலாமா வேண்டாமா? பதில் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? உங்கள் ஃபாதர் சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை பூசையில் மட்டும் கேட்டு பாருங்க, பதில் டான் டான் வரும்னு சொன்னார். நான் பைபிள் கூட கேட்கல, சும்மா யதார்த்தமாக கேட்குறேன், ப்ராக்டிக்கலாக. சரிதானா? எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும்? சிலது விரக்தியின் உச்சத்திலேயே உட்காந்துருக்குது. எந்த பிள்ளையும் ஊத்தாது சாமி, பாவம், வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும்? பொம்பளை பிள்ளை. நான் பொம்பளை பிள்ளை ஊற்றுமா ஆம்பளை பிள்ளை ஊற்றுமான்லாம் கேட்கல. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும் தாய் தகப்பனுக்கு? ஆண்டவரே எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும்? பொதுவாக கேட்குறேன், கிறிஸ்தவ பிள்ளைகளை மட்டும் கேட்கல, மற்ற மதத்தில் இருக்கிறாங்க, ஏன் கடவுளே நம்பாத வீடுகளில் கூட பிள்ளைகள் இருக்காங்க, கோயிலுக்கே போகாத, ஆனால் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றணும்ல ஒரு பிள்ளை. எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும்? மனசாட்சி இருக்கணும். நான்லாம் எங்கள் அம்மாவுக்கு கஞ்சியே ஊற்றலை. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி கிடையாது சார். பிரைஸ் எல்லாம். எந்த புள்ள கடைசி வரை கஞ்சி ஊற்றும்? நான் கேட்குறேன், நான் ஒரு உதாரணம் கேட்குறேன். இந்த புள்ள ஊத்துமா ஊத்தாதான் மட்டும் நீங்கள் பிரைஸ் எல்லாம் சொல்லணும், சரிதானா? ரைட்டு. இந்த சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஒரு சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கையில் பிஸ்கட் கொடுப்பீங்க. பிஸ்கட் கொடுத்த உடனே அந்த பிள்ளை பிஸ்கட்டை தின்னுக்கிட்டு இருக்கோம். திங்கும் போது நீங்கள் விளையாடுவீங்க சில நேரம். கொடுத்துட்டு பாப்பா அம்மாவுக்குடா அப்பாவுக்குடா கேட்பீங்க, பார்த்துருக்கீங்களா? அம்மாக்கு அம்மாக்கு அப்பாக்கு அப்படி கேட்பான். சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா பிஸ்கட் பாக்கெட்டை வச்சிருக்கும் கையில், அம்மாக்கு அல்லது அப்பாக்குன்னு ஒன்னே இழுத்துருவாங்க. எப்படி இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும்னு நம்பிக்கை இருக்கா? ஊத்துமா? ஊத்தாது. நல்ல உஷாரா இருக்கிறீங்க மக்களே, சந்தோஷம். ஒரு சில பிள்ளைகள் இருக்கு, கையில பிஸ்கட் இருக்கும், அம்மாக்கு அப்பாக்குன்னு கேட்ட உடனே இங்கேயே விரலை இப்படி அமுக்கிக்குவாங்க, இப்படி விரலை இப்படி முள்ளிக்குவாங்க, முள்ளிக்கிட்டு அதுல போய் இணுக்குவாங்க. அப்படியே அது கண்ணுல போட்டா கூட கரிக்காது. அப்படி ஒன்றை எடுத்து நம்ம கையில போடுவேன், இப்படி தடவுவேன். இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும் நம்பிக்கை இருக்கா இல்லையா? இல்லையா? நல்ல உஷார் தான். அடுத்தது இப்போ இப்படி வச்சுக்குவோம், அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு 15 வயசாயிருச்சு, பையனுக்கு 15 வயசாயிருச்சு. அந்த பையன் சொல்கிறான் அம்மாட்ட, அம்மா நம்ம ஊர் திருவிழாக்குமா நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கிக்கட்டுமா, சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்கணுமா, நீங்க தாமா அந்த கோயில்லையே பெஸ்டா இருக்கணும், எங்க அம்மா தான் பெஸ்ட், வேற எல்லாரும் பொறாமப்படணும் எங்க அம்மா பார்த்து, எங்க அம்மா அழகை பார்த்து அப்படி பொறாமப்படணும், எங்க அம்மா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். அவனுக்கு வயசு 15, உங்களுக்கு வயசு ஒரு 40 இருக்கும், சரிதானா? 40 அவ்வளோதான் இருக்கும், 40 இல்லை 35 அவ்வளோதான் இருக்கும். நீங்க தான் அழகா இருக்கணும், சூப்பரா இருக்கணும், அப்படி கட்டணும். உடனே நீங்க சொல்றீங்க, இருக்கிறதே 10,000 ரூபா தான்டா இருக்கு, நான் எனக்கு எடுத்துட்டேன்னா உங்களுக்கெல்லாம் எனக்கு வேணாம்மா, எனக்கு வேணாம், நான் சாதாரணத்தை போட்டுக்கிறேன், எங்க அம்மா அந்த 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 கோயில்லையே பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இந்த பிள்ளை உங்களை அழகுபடுத்தி பார்க்கிற அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும்னு நம்பிக்கை இருக்கா?
இருக்கின்றவங்கெல்லாம் பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. Praise Lord. Very good. இந்த பிள்ளையும் ஊத்தாது சாமின்றவங்கெல்லாம் பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. Praise Lord. ஏ இது ஓவர் உஷாரால இருக்கு, ஊற்ற மாட்டேன், சரிதானே? இல்லை, ஓவர் அனுபவம்லாம் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உஷாருதான், சரிதானா? இதே பையனுக்கு 25 வயசு ஆகும். அப்போ 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுப்பான். யாருக்குன்னா, இப்போ வீட்டுக்கு ஒன்று பளபளன்னு வந்திருக்குது. அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று பளபளன்னு வீட்டில் இருந்துச்சே, அது 45-50 வயசு ஆகி டொக்கு உளுந்து உட்காந்துருக்கு வீட்டில். நீங்கள் உட்காந்துக்கிட்டு அம்மாவுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு புடவை விடுறான்னு சொல்லுவீங்க. அவன் சொல்லுவான், 500 ரூபாய்க்கு புடவை வெட்டுற வயசை கட்டிட்டு போனேன்னா ஊரில் எல்லாம் சிரிப்பேன். வயசான மாதிரி கட்டுமா, சாதாரணதை கட்டு, எத்தனை அடுக்கி வச்சிருக்க அதை கட்டு, அவளு கட்டட்டுமா, பளபளன்னு இருக்கும். இந்த பிள்ளையும் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தாது. அப்புறம் எந்த பிள்ளை தான் ஊற்றும்? கொடுக்குற பிள்ளையும் ஊத்தாதுன்றீங்க, கொடுக்காத பிள்ளையும் ஊத்தாதுன்றீங்க. எந்த பிள்ளை தான் ஊற்றும்? எந்த பிள்ளை தான் ஊற்றும்? நான் சொல்கிறேன் மக்களே, எந்த பிள்ளை கடைசி வரை கஞ்சி ஊற்றும்னு. எங்கள் அம்மாவை நான் எப்படிலாம் அழகுபடுத்தி பார்க்கலாம், எங்கள் அம்மாவுக்கு நான் என்னெல்லாம் செய்யலாம், எங்கள் அம்மாவை அப்படியே சொல்லிக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணலான்னு நினைக்கிற பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தாது. எந்த பிள்ளை ஊத்தும் தெரியுமா? அம்மாவுக்கு நான் என்ன செய்யலான்னு நினைக்கிற பிள்ளைய விட எங்க அம்மா எனக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிற பிள்ளை தான் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும் மக்களே. அந்த பிள்ளை தான் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றும். எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிடக்கூட வசதி இருக்காது, கொஞ்சம் பழைய கஞ்சி கிடக்கும். எனக்கு எங்கள் அம்மா போட்டு கொடுத்துட்டு எங்கள் அம்மா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கிடப்பாங்க. எங்கள் அம்மாடா, எங்கள் அம்மா, எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உடம்பு முடியாமல் போயிடுச்சு. தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு நைட்டு பூரா தெருவிலே அலைஞ்சாங்க தெரியுமா? எங்கள் அம்மாடா. இந்த பிள்ளை எப்படி கடைசி வரைக்கும் அம்மாவை கைவிடும்? கடவுள் விஷயத்துலையும் அப்படித்தான் மக்களே, கடவுள் விஷயத்துலையும் அப்படித்தான். கடவுளை நம்ம எப்படி அழகுபடுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிற வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் ஆண்டவரோட இருக்க மாட்டோம்.
கடவுள் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? என் தெய்வம் எனக்காக சிலுவையில தொங்குனாரா, எனக்காக ரத்தம் சிந்தினாரு, எனக்காக அடிபட்டார். நாய் மாறி நடு தெருவில் இழுத்தாங்க என் தெய்வத்தை. என் பாவத்தை போக்குறதுக்காக வந்த என் தெய்வம்டா என் ஆண்டவர் இயேசுன்னு யாரு நினைக்கிறானோ அவன் தான் கடைசி வரைக்கும் ஆண்டவரோட நிப்பான், ஆண்டவருக்காக வாழ்வான். அப்படித்தான் நிக்க சொல்றார் ஆண்டவர், அப்படித்தான் நிக்க சொல்றார். உலகத்தின் கோள்கள் அசையும், உன் துன்பத்தை எல்லா துன்பமும் இயற்கையினுடைய சீற்றங்களும் உன்மேல் பாயும். ஆயினும் நம்ம சொல்லணும், என் ஆண்டவரா, என் ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? கணவர் குடிக்கிறார், சொல்லுங்க, என் ஆண்டவர் நல்லவர். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. கணவர் குடிக்கிறாரு, மொடா குடிகாரனா இருக்காரு, உங்களை போட்டு மொங்கு மொங்குன்னு அடிக்கிறாரு. சாமி வாங்கினா தான் தெரியும் சாமி, உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன பிள்ளையா ஊட்டியா நல்லா பேசுறிய, ஆனா நான் வாங்கினவனுக்கு தான் தெரியும். உங்க வீட்டுக்காரம்மா விடாது மூச்சு விடாம பேசுது. ஆம்பளையாளுக்கு வாயை திறக்கிறாங்களா பார்த்தீங்களா? ஆமசாமி சோதிச்சுட்டார் ஆண்டவர் கேட்கிறாங்க. ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் நல்லவர், கடைசி வரைக்கும். அதுதான் மனைவி, அதுதான் கணவன், ஒருபோதும் அவரை விட்டு பிரியாதே. Praise the Lord. இறைவன் எனக்கு கொடுத்த கொடை. இந்த சாமியார் வாழ்க்கையில கஷ்டம் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? உங்களுக்கு தெரியுமா, நல்ல சோறு கிடைக்கும். ஏண்டெல்லாம் ஒருத்தன் வந்து அப்படித்தான் சொன்னேன், உங்களுக்கு என்ன சாமி, என்னடா பிரச்சனை உனக்கு, உங்களுக்கு என்ன? ஏ உனக்கு என்ன பிரச்சனை கேட்டேன், உங்களுக்கு என்ன சாமி சொல்லுங்க. மணி அடிச்சு உங்களுக்கு பேசிட்டு தான் இருக்கிறீங்க. என்ன மக்களே, சிஸ்டர்ஸ் நம்மளெல்லாம் என்ன பேசுதுங்கன்னு பாருங்க. மணி அடிச்சா சோறு, அவர்களே மணி அடிச்சா சோறு, அவருக்கு என்ன அவர் பேசுவார், நம்ம போய் இனிமேல தானே நம்ம உலைய வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வருத்தமா இருக்குதுல்ல. இதே தான் மணி அடிச்சா சோறு. இதே மாதிரி என் பங்குல ஒருத்தன் வந்து தினம் சொல்லிட்டு சொல்லிட்டு போவேன். நான் ஒரு நாள் கூப்பிட்டேன், இங்க வா, உன் பிரச்சனை என்ன? மணி தானே, நான் கூட நாளைக்கு பெரிய மணி வாங்கி தரேன், அடிச்சுக்கிட்டே பழைய சோறை தின்னு, ஏன் மேலே வயித்தெரிச்சல் படாத. அவனவனுக்கு இருக்கிற பிரச்சனை அவனவனுக்கு தான் தெரியும். எனக்கெல்லாம் ஒரு பங்குல இருந்தேன், எவ்வளோ நல்ல பங்கு தெரியுமா, அருமையான பங்கு. நான் தூக்கி வெளியில் காலை வச்சிட்டேனாலே பூ போடுறாங்க மக்கள்.
Praise the Lord. அப்படி இருந்த என்னைய அப்படி வச்சிருந்தாங்க மக்களே. பூ போடுறதுக்குன்னே ஒரு சின்ன பிள்ளைய ஒரு 10 பிள்ளைகளை செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி நம்ம வெளியில வந்தாலே பூ போடுறேன். ஒரு நாள் எனக்கு இருமல் தாங்க முடியல, இதாக வருது, சளியாக வருது, காரிட்டேன். இதை துப்பணும். வெளியில வந்தேன் பார்த்துக்கோங்க, உடனே அதுக்கு பூ போட்டு போய் துப்பிட்டு வரத்தண்டியும் போடுறேன் பூ. நல்ல பங்குல இருந்தேன். தூக்கி கொண்டு வந்து அடுத்து பேராயர் இன்னொரு பங்குல போட்டார். அந்த பங்குல ஒரு நாள் அந்த தொண்டை கரகரன்னுச்சு, ஹாச்சின்னு தும்முனே மக்களை அருவாளை தூக்கிட்டான். எதுக்கு தும்முனா, எதுக்கு தும்முனான்னு. எனக்கு இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு தெரியாது, சரிதானே? நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் சாமி ஒருத்தர் உட்காந்துருப்பார், அமல்ராஜ் உட்காந்துருக்காரா? நீங்கள் அவர்கிட்ட போய் ஃபாதர் பிரைஸ் the Lord அப்படி சொல்லுங்க, அவர் உடனே பிரைஸ் the Lord அப்படிப்பார். பாரு, சிரிச்ச முகத்தோட மனுஷன் சந்தோஷமாக தெரிகிறான். நம்ம தான் இவர் வயிற்றுச்சலோட தெரிகிறோம்னு நினைக்காங்க. அவருக்கு இருக்கிற அவஸ்தை அவருக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் அவரவருக்கு பிரச்சனை இருக்கு மக்களே. ஆனாலும் கடைசி வரைக்கும் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து விடாதே, நிலைச்சு நில்லு, நிலைச்சு நில்லு. ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். யாரை பார்த்து எதுக்கு பொறாமப்படணும்? நம்ம இந்த பக்கத்து வீட்டுல ஏன் பொறாமப்படணும்? நான் இருந்த பங்குல என் வீட்டுக்கு பக்கத்துல, என் பங்களாக்கு பக்கத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல விடிய காலம் 7 மணிக்கு ஒரு சவுண்டு சவுண்டு. எனக்கு பயந்து நடுங்கி எந்திரிச்சு பூசை முடிச்சுட்டு அப்பதான் அங்கேயே கழட்டிக்கிட்டு இருக்கேன். படக்குன்னு சட்டையை மாட்டிக்கிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு போனேன். உடனே பார்க்குறேன், அந்த அவர் ஒரு போலீஸ்காரரு, பெல்ட்டை மட்டிச்சுக்கிட்டு மனைவியை பொம்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா தான் கத்துது. காப்பாத்துறதுக்கு நான் ஓடுறேன். எங்க கிச்சன் அம்மா வந்து இப்படி காட்டு, வீண் வம்ப விலைக்கு வாங்க வேணாம் ஃபாதர், நான் என் அனுபவத்தில் சொல்றேன். அது வயசானம்மா, அனுபவத்தில் சொல்றேன், சிக்கி ஆகி சின்ன பண்ணம் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி. இந்த கிழவி நம்ம வீரத்தை, நம்ம பாசத்தை, நம்ம அன்பை இப்படி வந்து தடை பண்ணிருச்சேன்னு சொல்லிட்டு சண்டை முடிஞ்சிச்சு. இது நடந்தது 7 மணி. ஒரு 8:30 மணி இருக்கும். அந்த அம்மா வந்து கதவை தட்டிச்சு, சாமி சாமி வெளியில வாங்க, ஒரு அதிசயம் காட்டுறேன் அப்படின்ச்சு. வெளியில போய் பார்க்குறேன் மக்களே, அந்த அம்மா அழகான சேலை கட்டியிருக்கு, நல்ல தலைகளை இழுத்து கட்டி பூவெல்லாம் வச்சு அந்த ஆள் புல்லட்டில் ஏறி உட்கார்றாரு. அந்த அம்மா பின்னாடி உட்காந்து போகலாம் போகலாம்.
எனக்கு வாழ்க்கை சொல்லி கொடுத்த ஒரு தம்பதியர் அவங்க. இதெல்லாம் கஷ்டம்தான், ஆனால் கஷ்டத்தை மறந்துட்டு உடனே பூ வச்சுட்டு கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா. நம்மளும் கஷ்டத்தெல்லாம் கடந்து கடைசி வரைக்கும் நிற்கணும்னா என் ஆண்டவர் எனக்காக இவ்வளவு செஞ்சிருக்கிறாரே, நான் என்ன ஒரு தூசி தானே செய்கிறேன் மக்களே. பவுலடிகளார் சொல்வார், எனக்கு வருகிற எல்லா துன்பங்களையும் கிறிஸ்துவின் பாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது என் கஷ்டங்கள் எல்லாம் குப்பை என தெரிகிறது, சிறு தூசி போல என் கண்களிலே படுகிறது. ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. இறைவன் உங்களை எவ்வளவு அன்பு செய்கிறார் என்று. நீங்கள் உடனே எல்லாரையும் அன்பு செய்வீர்கள், கடவுளை எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு செய்வீர்கள். இப்படி நிலைத்து நிற்கிறவர்களுக்கு மாட்சியும் மகத்துவமும் மீட்பும் மீட்பரும் நம் கண்களில் தெரிவார்கள். ஆண்டவர் நம்மோடிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.